திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தனதன தாந்ததானன தனதன தனதன தாந்ததானன தனதன தனதன தாந்ததானன தனதான. தரையினில் வெகுவழி சார்ந்த மூடனை வெறியனை நிறைபொறை வேண்டிடா மத சடலனை மகிமைகள் தாழ்ந்த வீணனை மிகு கேள்வி தவநெறி தனைவிடு தாண்டு காலியை அவமதி அதனில் பொலாங்கு தீமை செய் சமடனை வலிய அசாங்கமாகிய தமியேனை விரைசெறி குழலியர் வீம்பு நாரியர் மதிமுக வனிதையர் வாஞ்சை மோகியர் விழிவலை மகளிரோடாங்கு கூடிய வினையேனை வெகுமலர் அது கொடு வேண்டியாகிலும் ஒரு மலர் இலை கொடு மோர்ந்து யானுனை விதமுறு பரிவொடு வீழ்ந்து தாடொழ அருள்வாயே. ஒரு பது சிரமிசை போந்த ராவணன் இருபது புயமுடனேந்து மேதியும் ஒரு கண்ணை தனிலற வாங்கு மாயவன் மருகோனே. உனதடி அவர் புகழாய்ந்த நூலினர் அமரர்கள் முனிவர்கள் ஈந்த பாலகர் உயர்கதி பெறகருளோங்கு மாமையில் உறைவோனே. குரைகழல் பணிவொடு கூம்பிடார் பொறு களமிசை அறமது தீர்ந்த சூரர்கள் குலமுழுதனை வருமாய்ந்து தூள் எழ முனிவோனே. கொடுவிட மதுதனை வாங்கியே திருமிடரினில் இருவென ஏந்து மீசுரர் குருபரன் என வரு கூந்தலூர் உரை பெருமாளே.